ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் குவைத்தினுடைய ஃபாஹில் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஒரு குவைத்தி தைரியமாக இதை வீடியோ எடுத்து உள்துறை அமைச்சகம் மற்றும் குவைத்தினுடைய டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதிரடியாக கடந்த வருடத்தில் நாற்பத்தி இரண்டாயிரம் வெளிநாட்டவர்கள் வேணாம் குவைத்தை விட்டு வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமான செய்தியை பார்க்க போகிறோம். அடுத்து பதிமூன்று கிலோ போதைப் பொருளோட இருபது நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள குவைத் போலீஸ் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய குவைத்தினுடைய முக்கியமான செய்திகள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் குவைத்தினுடைய ஃபாஹில் ஏரியாவில் மக்கள் அதிகம் நடமாடக்கூடிய ஒரு ஏரியாவில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் என்னென்னா, வாகனத்தை ரொம்பவே தாறுமாறாக ஸ்டண்டு பண்ணுறங்கிற பேரில் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வகையில் வாகனத்தை ஓட்டியிருக்காங்க. இதை அங்கே சுற்றி நின்றுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க வந்து வீடியோ எடுக்கிறாங்க. ஆனால் இது எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலை. ஒருவேளை அந்த வாகனத்தில் ஏதாவது சின்ன பிரேக் டவுன் ஆகுது, பிரேக் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே காலி. இதை வந்து வீடியோ எடுத்து உள்துறை அமைச்சகத்திற்கு குவைத்தி வந்து உடனடியாக அனுப்பியிருக்காங்க. அதே போல் குவைத்தினுடைய டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் நம்பர் வாட்ஸ்அப் மூலமாகவே நாம் இது மாதிரி சம்பவங்களை அனுப்ப முடியும். அந்த நம்பரையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த மாதிரி கோமாளித்தனமான வேலைகளில் அதிகம் ஈடுபடுவது விவரமில்லாத குவைத்திகள் தான். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்கள் இந்த மாதிரி யாராவது ஸ்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல பக்கத்தில் போய் நிற்காதீங்க, உங்கள் உயிருக்கே கூட ஆபத்து ஏற்படலாம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், இந்த சம்பவம் குவைத்தில் நடந்ததற்கு உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இரண்டாவது செய்தி, பதிமூன்று கிலோ போதை மருந்துகளோட இருபது நபர்கள் குவைத் முழுவதும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர்கள்ட்ட பதினான்காயிரம் போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டிருக்கு. குவைத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த போதை தான் ஒரு மிகப்பெரிய காரணமாக வந்து இருக்குது. இதை ஒழிப்பதற்கு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம், குவைத்தினுடைய போலீஸ், டிராஃபிக் டிபார்ட்மெண்ட், குவைத்தினுடைய முனிசிபாலிட்டின்னு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் பணம் பார்த்தவர்கள் இதை விடுவதற்கான ஒரு முயற்சியை எடுப்பதில்லை. குவைத்தில் இந்த மாதிரியான தவறுகள் உங்களுடைய ஏரியாக்களில் நடந்துச்சு அப்படின்னா உள்துறை அமைச்சகத்திற்கு தைரியமாக ஃபோன் அடித்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டிருக்காங்க. மூன்றாவது செய்தி, குவைத்தில் கடந்த வருடம் நாற்பத்தி இரண்டாயிரம் வெளிநாட்டவர்கள் ஃபிங்கர் வைத்து சொந்த நாட்டிற்கு அனுப்பப்பட்டிருந்தாங்க அப்படின்ட்டு பார்த்துருந்தோம். இது வந்து இந்த வருடம் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. உள்துறை அமைச்சகம் போதைப் பொருளை ஒழிப்பதற்கும் குவைத்தில் விபச்சாரங்கள், அதே போல் விசா இல்லாமல் தங்கியிருக்கக்கூடிய அந்த மாதிரியான நபர்கள் இருப்பதற்கு அனுமதி வழங்காது. இந்த வருடம் புதிய மன்னராக பதவியேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்களினுடைய தலைமையில் அதிகமான ரைடு நடப்பதற்கு இந்த வருடம் முயற்சி எடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் இந்த மாதிரி இல்லீகலாக இருக்கக்கூடியவங்க, தவறு செய்யக்கூடியவங்க திருந்திக்கோங்க. இல்லை அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு குவைத் வாழ்க்கை முடிஞ்சிடும். அதான் குவைத்தினுடைய தினார் ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. சம்பளம் கம்பெனியில் ஏற்றுறாங்களோ இல்லையோ, இந்த தினார் ஏற்றம் காரணமாக நிறைய நபர்களுக்கு சம்பள உயர்வு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஒரு தினார் இந்திய ரூபாயினுடைய மதிப்பு இரநூத்தி எழுபது ரூபாயாக எக்ஸ்சேஞ்சில் கிடைக்குது. நூறு தினார் அனுப்புகிறோம் அப்படின்னா சொலையாக இருபத்தி ஏழாயிரம் நம்முடைய ஊருக்கு அனுப்ப முடியும். ஸ்ரீலங்காவிற்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கிடைக்குது எக்ஸ்சேஞ்சில். நூறு தினார் அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அவர்களுடைய சொந்த நாட்டிற்கு அனுப்ப முடியும்.
ஓகே நண்பர்களே, நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் வேறு என்ன மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.